வாங்க வாங்க, யார் வந்திருக்கீங்க? இப்படி வாங்க, சொந்தக்காரில் வாங்க, பேசணும், ரொம்ப பேசணும்.
சொந்தக்காரெல்லாம் போங்க.
வாங்க, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
பிஸியாக வந்துட்டேன்.
அரே விஷயாவா?
பிஸியாக தான். ஆ,
விஷயா நீ எப்படி செத்த விஷயா?
கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க. பிள்ளை தைச்சோட
புள்ளதாச்சியோட
கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க.
எதுக்கு? எத்தனை மாசம் நேரம் நீ கற்பிணி?
9 மாதம்.
9 மாசம். எதுக்காக உன்னை கருத்தரிச்சு நான் அந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்லுமா தெரிஞ்சுக்க.
தெரியாமல் மாசமாக இருந்தேன்.
ஆ, தெரியாம 9 மாசம் வரைக்கும் எப்படி மாசமா இருந்து தெரியாம?
ஆம்பளை சட்டை போட்டு மறைச்சிருந்தேன்.
ஓஹோ, ஆம்பளை சட்டை போட்டு. சரி.
பக்கத்துட்டு வேறு எங்கள் அம்மாவும் தலானியை வச்சு கொன்னுட்டாங்க.
ஆ, என்னத்தை வச்சு
தலானியை வச்சு கொன்னுட்டாங்க.
தலைவலி வச்சு கொண்டுட்டாங்களா?
ஆ, ஆடு மேய்க்க போனோம் பாரு, மாலாக்கா உட்காந்துருந்துச்சு.
ஆ, சரி.
மாலாக்கா மேலே வெயின்னு ஏறிட்டேன்.
மாலாக்கா எங்கே உட்காந்துருந்துச்சு?
ஆடு மேய்ச்சிச்சு, அது மேலே ஏறிட்டேன்.
ஆடு மேய்ச்சிச்சு. எத்தனை மணிக்கு மேலே ஏறின?
நான் கரெக்டாக 2 மணி இருக்கும்.
2 மணிக்கு.
ம்,
எப்படி சுப்புனி ஏறினியா சவுனி ஏறினியா?
அழகா தூங்குனுச்சா, முதல்ல ஏறி உட்காந்துட்டேன்.
ஆ, ஆடு மேய்க்க போய் ஆட்டை விட்டுட்டு மல்லாக்க தூங்கி இருக்கு.
ஆமாம், மல்லாக்க தூங்கிடுச்சு.
நீ ஏறிட்ட முதுகுல.
ஆமாம்.
எத்தனை வருஷம் ஆச்சு ஏறி?
நான் 3 வருஷம் ஆயிட்டு
இங்க அப்பாடு 3 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
அப்பா,
ஆடிக்கிட்டே இருந்தேன்.
ஆ
யாரும் பேசக்கூடாது.
வீட்டில் இல்லாமல் அடித்தேன். வீட்டில் இல்லாமல் அடித்தேன்.
வீட்டில்
இல்லாமல் அடித்தேன்.
வீட்டில் எல்லாமே அடிச்சியா? என்ன அடிச்சேன்னு சொல்லு.
வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அடித்தேன்.
சரி,
வா நம்ம அங்கே உக்காந்துருப்போம் ஆத்தாங்காரில் அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ஆத்தங்கரை கூட்டி போயா?
ம், தினைக்கும் போயிடுவேன், 10 மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
எப்பப்ப கூட்டி போ ஆத்தங்கரைக்கு? டெய்லி 10 மணிக்கெல்லாம் போயிருவியா?
ம், பகலில் தான் ஆடு ஒத்துக்கிட்டே போயிடுவேன்.
இரவுலையா பகல்லையா?
டெய்லி பார்ப்பேன்.
போயிட்டு கூட்டி போய் என்ன பண்ணுவேன்?
ஆடு மேயும், நாங்கள் உக்காந்துருப்போம்.
2 பேரும் ஜாலியாக உட்காந்துருப்பிய. எதை பார்த்துட்டு உட்காந்துருப்பிய?
ம்,
ஆட்டையா இல்லை வேற யாரையுமா?
நாங்கள் ரோட்டில் எல்லோரும் போகிறாங்க வராங்க பார்ப்போம், சிரிப்போம்.
பார்த்து என்ன பண்ணுவீங்க? சிரிப்பியலா? அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க பார்த்துக்கிட்டே போவாங்க,
போவாங்க. எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க,
கேட்க மாட்டாங்க,
கேட்க மாட்டாங்களா? இறங்கி எதுவும் பேசுவாங்களா?
பேசலாம் மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
ஆ, போயிடுவாங்க. சரி, இந்த புள்ள உடம்புல இருந்து என்ன பண்ண?
என்ன பண்ண?
ஆ ஆ,
ஒன்றும் பண்ணலை. மாலாக்கா தான் வேணும்னு வந்தேன்.
வந்தியா?
சௌந்தர்யா பிடிச்சேன், வினோலியா பிடிச்சேன், பவித்ரா பிடிச்சிக்கிட்டேன்.
3 பேரை பிடிச்சிருக்கியா?
ம்
கும்பிட்றா?
அப்படியாப்பட்ட ஆளு எனக்கு வேணாம்.
ஏன்டா வேணாம்? உனக்கு வேணும்னு சொல்ல, கும்பிட்றேன்னு தான் சொன்னேன்.
அப்படியெல்லாம் கும்பிட முடியாது.
கும்பிட முடியாதா? தெளிவா இருக்க. 1 2 3 உடம்புல நீ இருக்க, மாறி மாறி போயிருவ பச்சை மாதிரி.
ம் ம்
சரி ரைட்டு, நடந்து நடந்து போச்சு. நீ பண்ண தவறு. தலை கொண்டவங்க அவங்கள போய் பார்க்காம இந்த பிள்ளைய வந்து பார்த்த
சொல்லாத்தா.
நான் உக்காந்துருந்தேன், ஆசையில் போய் உட்காந்துட்டேன்.
ஆசையில் உட்காந்துட்ட. இப்போ கொண்டா ஒப்படைச்சிருக்க அந்த பிள்ளை விட்டு நீ போயிடணும். என்ன சொல்ற?
ஆமாத்தா, எங்கள் ஆத்தா தான்.
எனக்கு பூவு மீன்
ஆ
5 முழம் பூவு.
எத்தனை முழம்?
5 முழம்.
5 முழம் பூவு.
குறைய கூடாது, 5 முழம் கரெக்டாக கொடுக்கணும்.
ஐயோ, எங்கள்
சரி, வேற
சேப்பு தாவாணி.
ஆத்தாவுக்கு
சேப்பு தான் நீ கட்டியா? புள்ளைய கட்ட சொல்றதா? பொம்பளை பிள்ளைய கட்ட சொல்றதா? நீ வயசான கட்ட சொல்ற, வயசான மேலே கட்ட சொல்ற. அது சொல்லும் போது யார் மேலே கட்ட சொல்லலாம்?
அவங்களே கட்டுவாங்க.
பவித்ரா மேலே கட்டி விடு.
பவித்ரா மேலே கட்டலாம். உனக்கு இப்போ என்ன வேணும்? பவித்ரா மேலே தாவணி படம் கட்டி.
எனக்கு மீன் மட்டும் போதும். மீன் மட்டும்.
ஆ, மீன் மட்டும் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு சத்தியம் கொடுத்து இந்த உடம்புல மட்டும் சத்தியம் பண்ணிடுறீங்களா? சரி, ரெண்டு வாங்க, மீனை கொண்டு வாங்க. இங்கிட்டு வாரு.
ஒரு ஓரமாக உட்காராத்தா.
உட்காருங்க அத்தா, நீ கொஞ்சம் நல்லா இருப்ப.
ஆத்தா உட்காரமா உட்கார.
ஒன்று நீ வேண்டே, நான் வரட்டவா? பேசாம இருக்கணும். பொட்டியை ஆயிடுச்சு. கொண்டா மீன் போகிறப்ப நிறமாச கற்பனை கொண்டு வந்து சாப்பிட போற, அப்படித்தானே?
நான் தான்
அருமையான மீன் சாப்பிடு. மீன் சாப்பிட்டு பழக்கமோ உனக்கு? ஐயா அப்படியே கட்டியா? முள்ளு இருக்கு, மேலாத்திர முள்ளு இருக்கு, அந்த புள்ள வாயில குத்தி போகணும். உனக்கு யார் முதல்ல மீன் வாங்கி கொடுப்பா?
அவன் ஆத்திரமே பிடிச்சிட்டு வருவான்.
ஆத்துல பிடிச்சிட்டு வருவியா? வேற யாரும் பிடிச்சா தர மாட்டாரா உனக்கு?
நான் அப்படி தலை தலை பிடிப்பேன்.
தலையிலே பிடிப்பியா? மெதுவா முள்ளு இருக்கு, உன் வாயில ஏறாது. அந்த புள்ள ஐயப்பா பார்த்து மெதுவா எடுத்து சாப்பிடு, முள்ளு இருக்கு.
நல்லா
கவ்வாம முள்ளை விட்டு சாப்பிட அந்த பிள்ளைக்கு தொண்டையில போயிடும்.
பூ வச்சுடு.
பூ நான் வச்சு விடவா?
ம், பூ வேணும்.
என்ன சொல்லு? பூ வேணுமா நான் வச்சு விடவா?
பூ கூட நான் வச்சுடுவேன்.
அப்படி சொல்லு. வச்சு விடுன்னு சொன்னா என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்படி நினைக்கலாமா?
நினைக்கக்கூடாது சார், சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
என்ன வைக்க சொல்லலாமா? சொல்லுறேன். இது போதும்னா எந்திரிச்சு பூ வை, அப்பதான் நல்லா இருக்கும். போதுமா?
அப்புறம்
பத்துக்கு அங்கே போட்டுரு. எடு, கையில் எடு. அங்கே மென்னு தின்னத்தை இதில் எடுத்து போடு, எடுத்து போடு. மாரியாத்தா இடம். எடு, கையில் எடு. கொண்டையை போட்டு வருவோம் வா. நீங்களும் யாரும் வரக்கூடாது, நாங்கள் தான் போட்டு வருவோம். பூ கொண்டா. அடே அப்பா, இவ்வளோ மல்லிகை பூ நீ எப்படி வைப்பே அதே மாதிரி வைக்கணும். கொண்டையில கொண்டையில வைப்பே, கழுத்துல போடுவியா?
நீட்டாக போடுவேன்.
நீட்டா போடுவியா?
ம்.
போடு, வரது போய்க்குவோம். ஆமா,
அப்பா அப்பா.
அப்படி போறேன். அப்படி உனக்கு யாரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பா? உண்மையா சொல்லு.
நான் இவன் இருக்கானே நடுத்தருவான், அவன் அன்பு சொல்லுவான்.
அன்பு செல்வன் தான் ஒன்ன வர, அவன் வாங்கி கொடுப்பான் நிறையா.
ம் ம், அவன் தான் வாங்கியிருப்பான். திட்டு தானே வாங்கியிருப்பான்.
திருட்டுத்தனமாவா?
ம், அவன் இருக்கிறான்.
அவனை கூட்டிகிட்டு போயிட்டே வச்சிருக்கியா? ஏன் அவனை விட்டுட்ட?
அவன் தெரியாமல் நான் பழகிட்டேன்.
அவனை தொட முடியல, அவன் மேலே கருப்பு இருக்கு, அதனால தொட முடியல தானே.
ம், அவனுக்கு ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது, புள்ள ஒன்று இருக்குது.
கல்யாணம் பண்ணியாச்சா?
ம், தெரியாமல் ஆடு மேய்க்க போனப்போ ஒரு நாங்கள் மண்ணில் போனோமா, இப்போ பழகிட்டான்.
ஆ, அப்போ ஏற்கனவே கல்யாணம் பண்ணி புள்ளே இருக்கு, அப்படின்னு பழவி இருக்க, அப்போ தப்பு உன் மேலே.
ம்
சரியா? நடந்து நடந்து போச்சு. இப்போ எங்கே புறப்படுறிய?
ம், போயிடுறேன்.
போயிடுறியா? யாருக்கு தவணை படம் கட்டணும்? யார் மேலே கட்டணும் அந்த பேர்?
பவித்ராவுக்கு கட்டணும்.
பவித்ரா யாரு? கை தூக்கு.
பவித்ரா இல்லையே, பவித்ரா வரமாட்டுது, அங்கே இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது.
எங்க இருக்கு? போச்சுடா. அது வரல, அடுத்த ஆள் வேற யார் மேல கட்டலாம் சொல்லு.
சௌந்தர்யா மேலே கட்டு.
சௌந்தர்யா கை தூக்கு, நல்லா கை தூக்கு. நீ தான் சௌந்தர்யாவா? சௌந்தர்யா மேல கட்டினா அதை ஏத்துக்கிறியா?
ம்
நீ போய் பவித்ரா தொந்தரவு விடாதீங்க, சரியா?
ம் ம், சரி.
நீ நேரா சுடுகாடுக்கு தான் போகணும். சரி, இப்போ சத்தியம் மட்டும் இந்த உடம்பு போட்டு வெளியாகிக்க.
ம்,
வயசு கொடுத்த முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயபுரத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயம் ஆத்தா சத்தியமா.
பாலடி கருப்பணசாமி மேல சத்தியமா?
கருப்பு மேலே சத்தியமா.
பாலடி கருப்பணசாமி மேல பாலடி கருப்பணசாமி மேல சத்தியமா?
பாலடி சத்தியமா. பாலடி கருப்ப மேலே சத்தியமா.
இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா.
இந்த புள்ள உடம்பு போட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த புள்ள உடம்பு போட்டு நான் ஓடி வரமாட்டேன்.
வந்தால் என்ன பண்ணுறது?
வந்தா என்ன
ஆ, என்னாலும் பண்ணலாம்ல. சரி, சத்தியமாக போயிடாடி.
சத்தியமா உன் பொண்ணு மேலே வரமாட்டேன்.
ஆ, எந்திரி. பூ அந்த பக்கம் போடு, பூ போடு. தீர்த்து அடப்ப இந்த உடம்புல நம்ம ஏறக்கூடாது, சரியா? தீ போடு. இங்கே என்ன யாராச்சும் ஒரு ஆள் கீழே வந்தால் பிடிக்கணும். யாராச்சும் ஒரு ஆள் எந்திரிச்சு கீழே வந்தால் பிடிக்கணும். கணேசா வா. உனக்கு என்ன வேணும்? தள்ளி கீழே விழுந்தா பிடி. தீர்த்து விழுந்தா பிடிச்சி டப்புன்னு பிடிச்சிடணும். தீர்த்து அடப்ப இந்த உடம்போட்டு போயிட்டு திரும்ப வரக்கூடாது, சரியா?
ம் சரி.
ஓடு. எந்திரி எந்திரி எந்திரி. தூக்கு தூக்கு தூக்கு. வயானு வயானு குடி. அந்த பக்கம் கை கழுவு.
இங்கே இங்கே வராங்க. சாமி காதுக்கு பக்கத்தில்.
பேர் என்னம்மா?
மாலா.
மாலாவா? வீட்டுக்கார பேர்?
விஸ்வநாதன்.
சரி, அந்த பக்கம் போய் உட்காரு. ஓடு. அடிவா அடிவா அனந்த பாடிவா குச்சி குச்சி அடிவா அடி அடி அடிவா. எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு காவி விட்டு காவி விட்டு வந்தவளே வந்தவளே அடிவா, அங்கார கொண்டவளே அடிவா, அதனால நண்டவளே அடிவா. அம்மா யாரும்மா வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணாம்மா?
என்ன
பேர் என்ன?
விஜயா விஜயா
ஆ, எப்படி செத்த விஷயானி? விஷயானி எப்படி செத்த?
என்னை கொன்னுட்டாங்க.
கொண்டுட்டாங்களா? யார் கொன்னது? விஜயா?
எங்க அம்மா தான் என்னை கொன்னு.
எதுக்காக கொண்டாங்க? எதுக்குமா கொண்டாங்க? வெக்கமா இருக்க சொல்றதுக்கு. நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
18 வருஷம்.
எத்தனை?
18.
18 வருஷம். அந்த பிள்ளைகிட்ட வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஏமா இந்த பிள்ளைகிட்ட வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம்.
3 வருஷம். எதுக்காக வந்து அந்த பிள்ளைகிட்ட? அந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? நீ சாகும்போது என்ன வயசுமா உனக்கு?
என்ன வயசு? என்ன வயசு சொல்லியா ஐயா? உனக்கு வயசு என்ன சாகும்போது?
ம். 26.
26 வயசு. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இல்லையா?
இல்லை இல்லை இல்லை
அவ்வளோ சைடில் போயிட்ட. சரி சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்மந்தம்?
ம்.
எதனால பிடிக்குது காரணம் சொல்லு. ஏயா இந்த பிள்ளை எதனால பிடிக்குது சொல்லு.
சொல்லிடுறாத்தா.
இந்த புள்ள முடி ஓ முடி மாதிரியே இருந்துச்சா?
ம்.
முகம் ஓ மாதிரியே இருந்துச்சா? உடம்பு ஓ மாதிரியே இருந்துச்சா?
ம்.
அதனால வந்துட்டியா?
ம்.
நீ வந்து 3 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்ன பண்ணீங்க?
ம்.
என்ன பண்ண சொல்லு ஐயா, சொல்லியா? உன் அருமை பெருமை தெரிஞ்சு என்ன பண்ண?
என்னால் முடிஞ்ச கஷ்டத்தை நான் கொடுத்தேன்.
என்ன கஷ்டத்தை கொடுத்து சொல்லு தெரிஞ்சுக்கோ. என்ன கஷ்டத்தை கொடுத்த?
ம்.
ஆ சொல்லு, என்ன கஷ்டத்தை கொடுத்த?
ம்.
என்ன கஷ்டம் ஐயா கொடுத்த? இங்க பார், என்ன கஷ்டத்தை கொடுத்த? பல்ல கடிக்க கூடாது, என்னட்டு முறப்படா இருக்கக்கூடாது, சரியா?
என்னத்தா கோபமெல்லாம் வரக்கூடாது.
ம்.
ஆ என்ன கஷ்டம் கொடுத்த சொல்லு.
சாவடிக்க பிளான் பண்ணேன்.
ஆ அந்த அளவு.
எத்தனை வாட்டி சாவடிக்க பிளான் பண்ண?
ஐயோ
3 வாட்டி. எப்படி எப்படி சாவடிக்க பார்த்த சொல்லு.
தூக்கு போட வச்சேன். தூக்கு போட வச்சேன்.
தூக்குப்பட வச்ச உண்மையாடா? யார் வந்திருக்க?
இங்கே வாப்பா.
ஒரு ஆள் வாங்க.
யார் இந்த பிள்ளையோட வந்தது? இங்கே வாங்க.
குடும்ப சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் முடியா? வாங்க வா, உன்னை பார்க்க போய் வாங்க.
இங்கே வா, பக்கத்தில் வா. இங்கே வா, படக்கணும்.
உன் பொண்ணு தானே தூக்கப்பட போற உண்மைதானா? இப்படி பக்கத்துல நின்னு, இப்படி நின்னு. வேற அடுத்து என்ன பண்ண?
ம்.
தூக்கு போட மட்டும்தான் வச்சேன்.
எத்தனை வாட்டி? 3 வாட்டி. எங்க தூக்கு? வீட்டுக்குள்ளே வெளியிலையா?
வீட்டில் 2 வாட்டி, வேலை பார்க்குற இடத்துல ஒரு வாட்டி.
அப்படியா? உண்மைதானா? சரி, வேற என்னமா பண்ண? கும்பிட்றான்.
அப்படி செய்வது வேணாம்.
அப்படி செய்ய முடியாத. கத்தியை கீழே போகிற எல்லாரும் போயிடா. கீழே போகிற கத்தியை போயிடா ரைட்டா இருக்கும். சரி, அடுத்து என்னம்மா பண்ண? சரி, ஒன்றும் பண்ணலை. சரி, இந்த புள்ள மேலே விட்டு போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்? என்ன சைக்கிள் ஓட்டு என்ன பண்ணுற?
ஆஹா.
என்ன வேணும் சொல்லு.
ம்.
பயில்வான் மாதிரி காட்ட என்ன தூக்குற? என்ன வேணும் உனக்கு?
ம்.
இந்த புள்ளோட்டு போன என்ன வேணும்?
சேப்பு தாவணி வேணும்.
சேப்பு தாவணி வேணுமாம்மா? ரொம்ப பிடிக்குமா சேப்பு தாவணி?
ம்.
கொண்டாங்க சேப்பு தாவணியை கொண்டாங்க. ரொம்ப பிடிக்குமா பிள்ளைக்கு?
செருப்பு தாவணியை போட்டு போட்டு
ஆசை நிறைவேற்றி அனுப்பணும். சிவப்பு தாவணி போட்டுக்கையா? ஐயா என்ன கலர் பாரு, அப்படியே பொண்ணு மாதிரியே இருக்கடா.
பேசு.
அச்சா, தாவணி கட்டி நடந்து போனா நீனே அசந்து போயிடுவ.
ஆ பார்ப்போம் பார்ப்போம் எப்படி போகுது.
எப்ப பாடுறா உனக்கு அது மாதிரி தான் ஆள் தான் வேணும். பாடுறா, இதான் தாவணி, நல்லா பார்த்துக்க. தாவணியே சிலையாது.
சாமி எப்படி கட்டுவாங்க?
பொம்பளை பிள்ளைய பார்த்து கட்டும் போது மனம் கட்டுவான்.
அது கேட்கணும்.
போடா. பொம்பளை பிள்ளை தாலி தாவணி விடும்போது என்ன பண்றது? மனம் கட்டுவான். அப்படி போடுவார் போல. எப்படி? ஹாய், வேற என்ன வேணும்? ஏ புள்ள அழகா இருக்குடா.
ம்
அச்சைய கண்ணை ஒத்தி போயிருமில்ல இருக்குடா, கண் பட்டு போயிருமில்ல இருக்கு. வேற என்னமா வேணும் ஐயா?
வேற ஒன்று வேணும்.
தாவணி மட்டும் போதுமா உனக்கு?
ம்.
என்ன சொல்ற?
ம்.
தாவணி மட்டும் தான் கேட்டுச்சா? தாவணி மட்டும் தான் கேட்டுச்சா? படுத்து உள்ள இருக்கும். சரி ரைட்டு, அழகா இருக்கு. இந்த தாவணி வேற யாருக்கும் கொடுக்கலாமா? ஐயோ அப்பாடி, என்ன செய்யணும்?
ம்.
நீ கொண்டு போயிடுறியா? யாருக்கு இருக்கக்கூடாது. எங்கே கொண்டு போவேன்? ஓ சுடுகாட்டுக்கு. சரி ரைட்டு. வேற என்ன வேணுமா? இப்படின்னா சொல்லு, என்னன்னு சொல்லு.
என்ன வேணும் சொல்லு, சொன்னா தான் கிடைக்கும்.
சொல்லியா?
வேணும்.
பூ கொண்டா வேற கிடையாது, போடு. ஐ எவ்வளோ பூ போடுறா? டா, என்ன மனம் பாரு. அப்பாடி அப்பாடி மூணு பக்கம் அப்படி போடுறா. சரி எப்படி
மல்லிகைப்பூ மணக்குது.
பொண்ணுன்னா இப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? வெக்கத்தை போடுறா. மாமக்கார குச்சி கட்ட போற மாதிரி இருக்கு, அப்படித்தானே? ஏ அப்பாடி முகத்துல களைய பாரு. ஆத்தா ஆத்தா என்னைய பாரு. வெக்கப்படக்கூடாது, ஓரக்கண்ணால பார்க்கக்கூடாது. சந்தோஷமா? வேற என்னமே வேணும்? ஒண்ணுமே வேணாம், போயிடுறீங்களா?
ம்.
சந்தோஷமா? திரும்ப அந்த பொண்ணு மேல வருவீங்களா?
சந்தோஷம்.
இந்த குடும்பத்துல யாருமே வரக்கூடாது.
வரமாட்டேன், வரமாட்டேன்.
தொந்தரவு பண்ணதான் போயிடணும். இந்த கற்பனை கட்டுப்பாடு வரல.
ம்.
பைக் போடாத. கண்ணு வச்சே கண்ணு நோண்டி போயிடும். முக்காலு சத்தியமா? முக்காலு சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்தால் ஆத்தாம சத்தியமா, பாட்டி கருப்பன் சாமி
சமயபுரத்து ஆத்தம்மோட சத்தியமா? பாலடி கருப்பணசாமியோட சத்தியமா? இங்க கூப்பிட்ற தெய்வமோட சத்தியமா? இங்க கூப்பிட்ற தெய்வமோட சத்தியமா?
கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, புள்ளையோட போயிடுறேன், விட்டுட்டு போயிடுறேன், புள்ள மேலே வரமாட்டேன்.
இந்த புள்ளோட்டு போயிடுறேன். திரும்ப இந்த புள்ளைய விட்டுட்டு போயிடுறேன். இந்த புள்ள மேல வரமாட்டேன். முக்காலும் சத்தியம், முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா.
வா அப்படியே அப்படியே எல்லாம் கழட்டி போடுங்க.
ஓகே,
தீர்த்தம் அடிச்சோடனே இந்த புள்ளைய விட்டு போயிடணும்.
ம்.
தூக்கி போடு. அப்படி போடுறாரு பாரு.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. சாமி கிமனி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க.
போகும்போது எடுத்துட்டு போயிடுறியா?
ம்.
போகும்போது தானே கொண்டு போயிரு. போடு, போகும்போது எடுத்துட்டு போயிரு.
சாமியெல்லாம் எங்களுக்கெல்லாம் தேவையில்லை, எடுத்துகிட்டு போ.
அப்படி போடு, போகும்போது எடுத்துட்டு போயிரு. ஆமா, மறந்துடாத. யார் இந்த தாவணியை தொட்டு கட்டுறாரோ அவங்கள முடிச்சுக்க.
ம்.
உனக்கு வேணுமா தாவணி?
சாமி வேணுங்கிற எடுத்துக்கோங்க.
தீர்த்தம் அடிச்சா ஓடிடுவீங்களா?
ம்.
இங்கிட்டு கீழே இருந்தா பிடிக்கணும். ஒரு ஆள் வா.
இங்கே வாங்க, யாரும் கூட வந்துருங்க.
முடியாது, தள்ளி முடியா? அந்த பக்கம் போ.
இங்கிட்டு வாய்தா
தீர்த்தம் அடிச்சோன்னா ஓடி போயிடணும் அந்த பிள்ளை. சரியா?
கட்டில் பிடிச்சிக்கங்க. விழுந்தாங்கன்னா
ஆ. ஆ.
அவ்வளோதான், ஒரே செகண்டில் போயிடுவோம்.
கை காலை ஓடுங்க தம்பி. பேர் என்னம்மா?
சாந்திரி.
சௌந்தர்யா. எந்த ஊரு?
திருவாரூர்.
போய் பாருங்க, திருவாரூர் சௌந்தர்யா. அடுத்து பின்தொடர்ந்து வர்றது யாருன்னு தெரிய வேண்டும். இறங்கி நீ வந்து இறங்கு. குறையாக இருப்பதை யாருன்னு சொல்ல வேண்டும். ஓடி அப்படியே, ஓடி அப்படியே.
போயிருங்க.
வந்துட்டேன், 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 வந்துட்டேன்.
புடிச்சோம்ல?
வந்துட்டேன், வந்துட்டேன்.
வாங்க, யார் வந்திருக்கீங்க? இப்படி வாங்க, உங்களோட கொஞ்சம் பேசணும். இங்க வாங்க. யார் வந்திருக்கீங்க? என்னன்னு பேசுங்க. யார் வந்திருக்கீங்க? ஏய், என்ன பேசு?
என்ன பேசு?
யார் வந்திருக்க சொல்லு.
பிஸியாவா?
விஜயாவா?
நிச்சயா அண்ணா ஃப்ரெண்டு,
சரி, எப்பமா அந்த புள்ள மேல? விஜயா, இந்த புள்ள மேல எப்போ வந்த?
நிச்சயா ஃப்ரெண்டு வந்து
விஜயா, விஜயா, என்ன காதை விட்டுது, திப்பி விடுது, திப்பி விடுது.
அது அங்கே கேளு.
எப்பமா வந்த?
இப்பதானே வந்தேன்.
ஓ, இப்ப மாறி வந்துட்டியா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கு பவித்ரா வேணும்.
பவித்ரா வேணுமா? எங்க இருக்கு பவித்ரா? ஏன் விட்டு வந்தியா?
ம்.
இப்ப பவித்ரா வேணுமா? அந்த பிள்ளை உங்களுக்கு என்ன வேணும்?
பவித்ரா வரலையே.
என்ன பண்ண போற? இருந்தா கண்டுபிடிச்சுக்கலாம், அங்கே விட்டு வந்திருக்கீங்கள. சரி, பவித்ரா வரலையா?
பவித்ரா வரல.
சரியா? சரி, பவித்ரா நீ அதெல்லாம் நான் பேச முடியாது. இந்த புள்ளோட்டு போகணும், உனக்கு என்ன வேணும்? இந்த குறை உனக்கு என்ன இருக்கு?
பவித்ரா மட்டும்தான் வேணும்.
பவித்ரா வேணும்னா பவித்ரா இங்கே இல்லை, நான் எப்படி கொடுக்குறது?
பவித்ரா வேணும்ல.
வேற எதுவுமே இல்லையே.
ஆ?
நீ வேற என்ன வேணும்? எல்லாம் கொடுத்துட்டீங்க.
சாக்லேட் இருக்கு.
எனக்கு பவித்ரா கொடுங்க, நான் போறேன்.
பவித்ரா இங்க இல்ல, உனக்கு தர முடியாது.
ஆஹா, வேணாம்.
என்ன தர முடியாது? பவித்ரா தரேன்னு நான் சொல்லலையே உனக்கு. உனக்கு பொருள் தான் தரேன். பவித்ரா தரேன்னு சொன்னா சொல்லல.
ம்.
அது இந்த ஏற்றி முடியாத பேச்சுல உனக்கு பவித்ரா உனக்கு தரேன்னு சொன்னா சொல்லு.
கட்டப்படு
என்னைய பாரு, பவித்ரா நான் தரேன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லு.
தரேன்னு சொன்னாங்களா?
பவித்ரா தரையை எடுத்துக்கன்னு சொன்னா உடனே இந்த இல்லை இல்லை. அப்போ இந்த புள்ளியோட்டு போயிடணும்.
அப்போ அந்த சொல்ல வேண்டியதான் கேட்குது.
வேற என்ன வேணும் உனக்கு? அதை மட்டும் சொல்லு.
எதுவும் வேணாம்.
போயிடுறியா? எங்கே போற? போ, ஒரு சுடுகாட்டு போயிடணும்.
அப்போ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வயசு கொடுத்த பை கொடுத்த வெளியே கொடுத்த முக்காடு சத்தியமா?
வயசு
சத்தியமா,
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
மேல சத்தியமா, வாலிபருப்பு சத்தியமா,
பாலி கற்பனை சத்தியமா? நான் 3-4 பேர் மேல மாறி மாறி இருந்தேன்.
3 4 பேர் மாதிரி ஆர்த்தி காட்டுக்கு பத்து
ஆட்டி ஆட்டி படைச்சேன். தாவுட்டு தாவு தவுனு பெத்த தாயிலிருந்து, மூத்த அக்காவிலிருந்து, ரெண்டாவது அக்காவிலிருந்து, என் மேல இருந்து, என் இந்த உடம்புல இருந்து, என் சித்தப்பா மகன் மேலே இந்த உடனே அப்படித்தானே? இப்ப எல்லாரும் எல்லா உடம்பை விட்டு நீங்க போறீங்க, அப்படித்தானே? எங்க போறீங்க? உங்க சுடுகாடு எங்க இருக்கு? இங்க என்ன எங்கடா இருக்கு உங்க சுடுகாடு?
அது அவங்கள கேளுங்க.
இங்க கேட்கணுமா? எந்த சுடுகாடுமா உனக்கு?
ம்.
உன்னை எரிச்சாங்களா போச்சாடாமா? எரிச்சுட்டாங்களா? நல்ல விஷயம்தான். வயிற்றுக்குள்ள குழந்தை இருந்துச்சு, அப்படித்தானே? என்ன குழந்தை? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
பொம்பளை புள்ள. சரி ரைட்டு, உன்னை எரிச்சிட்டாங்க. இந்த புள்ள குடும்பத்தை ஆட்டி படைக்கூட உன்னை யார் கொண்டாலும் அவ்வளோ போய் பார்த்துக்க. சரியா? சத்தியப்பட்டு புறப்படல பழி சொல்றதவா? முக்கால் சத்தியமா,
வச்சாச்சு.
முக்கால் சத்தியமா, சமயத்தில் ஆத்தம சத்தியமா, கற்பகம் சத்தியமா, கும்பிட்ற தெய்வம் சத்தியமா, போயிடுறோம், வரமாட்டோம்.
சமயத்து ஆத்தமன சத்தியமா, பாலடி கருப்பணசாமியோட சத்தியமா, இங்கே கூப்பிட தேவன சத்தியமா, இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இனிமேல் இந்த உடம்புல வர மாட்டேன், முக்கால் சத்தியம், சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியம்.
சத்தியமா போயிடுறேன்னு சொல்லு.
எந்திரேன். எப்படி போகணும்? அப்படித்தான் போகணும். அந்த பக்கம் வந்துடுறேன்.
கொடுத்துருங்க.
தூக்கு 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 தூக்கு. குடி. கை கலவு. கை கலவு. எங்கே வரணும்? பேர் என்னம்மா?
வினோலியா, திருவாரூர், விஸ்வநாதன், மாலா.
எந்த ஊரு? அப்பா பேரு? அம்மா பேரு? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. உடனே எப்படி உடம்பு?